அஸ் சூனியம் சூனியம் என்று ஒன்று இருக்கிறதா இருக்கிறது அல்லாஹ் நாடினால் அதற்கு தாக்கம் உண்டு அல்லாஹ் நாடினால் தாக்கம் இல்லை இதுதான் ரசூத் செல்லலாளி செல்லம் எங்களுக்கு காட்டித்தந்தது சஹாபாக்கள் சொல்லித் தந்த நம்பிக்கை அதே மாதிரி தான் தாபியங்கள் தபா தாபியங்கள் இன்று வரையுள்ள எல்லோரும் சொல்லித் தந்தது அல்லாஹ் குரானில் பல இடங்களில் ஷெஹர் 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 என்று பயன்படுத்துகிறான் அவர்கள் படித்து கொடுத்தார்கள் ஒன்று இருக்கிறது அல்லாஹ் நாடினால் தாக்கம் ஏற்படும் இல்லை எந்த அகலுனாவுடைய அறிஞர்களும் மாற்று கருத்து சொல்லவில்லை குரான்ல சிகர் இருக்கிறது சிகர பற்றி வந்திருக்குது அல்லாஹ் தெளிவாக சொல்றான் அல்லாஹ் நாடினால் தாக்கம் ஏற்படும் அல்லா நாடினால் தாக்கம் ஏற்படாது அல்லாஹோட சம்பந்தப்பட்டது எல்லாமே அப்படிதான் ஆனால் இருக்குதா இருக்குது ஆனால் ஒரு மனிதன் சிறுக்கோட போயிட்டான்ண்டா செகர் செய்ய போறான் என்றால் சிறுக்கு அடுத்தது என்ன இணைவெப்புக்கு அடுத்தது என்ன சிகர் சூனியம் செய்ய போறான் படிக்க போறான் பழகிறான்டா அது மிகப்பெரிய பாவம் ஏழு அழித்து விடும் உங்களை அழிக்கிற பாவங்கள்ல ஒன்று இரண்டாம் இடத்துல சிறுக்கு அடுத்தபடி வருது அப்ப இத படிக்கணும் செய்யணும் அல்லது சிறுக்கு இந்த செஹர் செய்கிறவங்களோட அவங்ககிட்ட படிக்கணும் அதை வெட்ட போகணும் இப்படி வைக்கிறது தொடர்பு வைக்கிறது என்பது

இருக்குது செய்யாதீங்க அது உங்களை அழிச்சிருவாங்க அதனால சூனியம் என்ற ஒன்று இல்லை அதையே நம்ப கூடாது நாங்க சூனியம் செய்யறவனையோ மனிதர்களை யாரும் யாரையும் நம்ப கூடாது மனிதர்களுக்கு அல்லாஹு இப்படியான அல்லாஹுடைய வல்லமை இருந்தால் அல்லாஹ் கொடுப்பான் அல்லாவுடைய அல்லாஹ்வுடைய நாட்டப்படி இது நடக்கும் அப்படி இல்லாம மனிதர்களால் எதுவும் செய்ய முடியாது அல்லாஹ் நாடுனால் நடக்கும் இப்ப அது எப்படி புறச்சாதனம் இல்லாமல் இவர் தொட்டு அல்லது எதாச்சும் பாதிப்பு ஏற்படும் திடீரெண்டு இங்காலேந்துட்டு அங்கால உள்ளவருக்கு எப்படி செய்யலும் என்றால் அல்லா நாடுனா முடியும் ஏன் நபிமார்கள் தொடாம கையை காட்டுறாங்க அற்புதங்கள் நடக்குதா இல்லையா அது நபிமார்கள் தானே என்ன அப்ப அல்லாவுடைய பண்பை ஒரு குறிப்பிட்ட நபிக்கு குறிப்பிட்ட காலத்தில் அல்லா கொடுப்பான்னு நீங்க சொல்ல வரீங்களா யாராவது சொல்லுவாங்களா அப்படி விளங்குற ஒரு விஷயம் நபிமார்களுடைய அற்புதம் என்பது அல்லாஹ் நாடினான் கொடுத்தேன் அது அல்லா நாடுனா யாருக்கும் கொடுப்பான் இப்ப நபிமார்கள் கையை காட்டினாங்க தொடவே இல்லை வந்தது நபிமார்கள் இப்படி செஞ்சாங்க ஈசாலை பத்தி அல்லா குரான் சொல்ல படைப்பேன்னு குரான் சொல்லானே ஈசாலை அப்ப படைத்தல் என்பது அல்லா கூறியது எனவே அல்லாஹ் ஈசாலை தற்காலிகமா கொடுத்தானா இல்ல அப்ப புறச்சாதனம் இல்லாம வெளியில இங்க இருந்துட்டு ஒராள் செய்யறது எப்படி தாக்கம் எனவே அல்லாவுடைய வல்லமையை மனிதனுக்கு எப்படி கொடுப்பது எனவே சீர நம்புறது சிறுக்கு என்று சொன்னால் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் அப்ப நபிமார்கள் அது மோஜிசாண்டா அப்ப அல்லா குடுத்திருக்கிறான் மோஜிசா நல்லா கொடுத்திருக்கிறான் அதே மோஜிசா மனிதனுக்கு அல்லா குடுத்திருக்கிறான் நபிமார்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறான் ஏன் தஜ்ஜாலுக்கெல்லாம் கொடுப்பானா இல்லையா தஜ்ஜாலுக்கெல்லாம் கொடுப்பானா இல்லையா தஜ்ஜாலுக்கு ஏன் நாங்கள் நம்பித்தானே இருக்கிறோம் தஜ்ஜால் வருவான் அவன் என்ன செய்வான் அவன் எப்படி எல்லாம் உடனே உடனே அவசியம் அவன் எல்லாமே எல்லாம் அவன் கையாலேயே செய்வான் இல்லை அவன் புரட்சாதம் இதுவும் இல்லாமல் செய்வான் அதையும் தாண்டி சைத்தான் சைத்தான எங்களை வழி எடுத்தான் சைத்தன் வழி எடுத்து நாங்கள் எங்கேயாவது கண்ணால் கண்டோமா ஆ மனசில் கோளாராயி சரியான டென்ஷன் ஆகி பிரச்சனையாக இருக்குது சைத்தான்தான் வழி எடுக்கிறான் சைத்தா கூட மனசுக்குள்ளே போனான்னு நீங்கள் எப்படி கண்டிங்க எப்படி உணர்ந்தீங்க கையால் பிடிச்சி பார்த்தீங்களா தோலை வந்து தொட்டானா அல்லது மூக்கால நுகர்ந்தீங்களா கண்ணால பாத்தீங்களா காதால கேட்டிங்களா எதை வச்சு சொல்றீங்க சைத்தான் உங்களுக்கு உள்ள இருக்கிறது எப்படி நீங்க உணர்ந்து கொண்டீங்க அல்ல கொடுத்த அந்த சக்தியை எனவே இப்படி ஒன்று சூனியம் என்று ஒன்று இருக்கிறது அவ எப்படி அதை விலை கொடுக்கும் அது தனியான ஒரு தலைப்பு நான் இந்த இடத்துல வந்தவளோ என்ன சூனியத்தை நம்பி போட்டு நீங்கள் குரான் சொன்னா தவுதுன்னு பேசுறீங்க சூனியத்தை நம்புறீங்கடா இதை அப்துல் மசூத் இப்படி தான் சொன்னாரு அதே மாதிரி அப்துல் அபின் அப்பாஸ் இதுதான் சொன்னாரு அப்துல் அபி உமர் அப்துல்லா உசேர் இந்த அறிஞர்கள் உமேர் எல்லா சஹாபாக்கள் இந்த கருத்தான் சொன்னாங்க அவங்ககிட்ட கிட்ட படிச்ச தாபியங்கள் இது தான் சொன்னாங்க அத்தாயிபின் அபிரபா முஜாஹிதி பின் ஜபர் இப்படி தாவசிபின் கைசால் யமான் இப்படி அறிஞர்கள் இமாம் புகாரி முஸ்லீம் திருமிதி நசாஹிபின் மஜாபுதாவுத் இமாம் ஷாஃபி அபு ஹனிஃபா மாலிக் அஹமத் எல்லா அறிஞர்களும் இதுதான் சொன்னாங்க வேறையா எந்த அறிஞரும் இதுக்கு மாற்று கருத்து சொல்ல இந்த நம்பிக்கை எல்லா அறிஞர்களும் சொன்னாங்க அப்போ எனவே இது ஒரு மனிதன் ரைட் இப்படியெல்லாம் ஒரு ரசூலை எச்சரித்த பின்னால் உலக வரலாற்றில் எந்த அறிஞர்களும் இப்படி அது டோட்டலாக இல்லை அல்லது இதோ ஒரு கண்கட்டி வித்தை அப்படின்னு ஏதாவது ஒரு கருத்தை சொல்லல அது இருக்கிறது அதை செய்கிறது மிகப்பெரிய பாவம் அதுக்குள்ளே போகக்கூடாது என்றுதான் சொன்னார்களே தவிர அப்படி ஒன்றே கிடையாது என்று சொல்லவில்லை அப்போ சூனியம் என்பது அதுக்குள்ளே இன்றும் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் அது பெரிய பாவம் செய்யக்கூடாது முஸ்லீம் அதை விட்டு தவிந்து கொள்ளணும் அப்போ அது செஞ்சா நிறைய பேர் நினைக்கிறது என்றால் இந்த சூனியம் சர்வசாதாரணமாக இன்றைக்கு எதை கேட்டாலும் நிறைய பேர் இதை பிஸ்னஸாக செய்கிறாங்க கோல் பண்ணி உங்களுக்கு இந்த தெரிய ஏதாவது ஊரில் விசாரிக்கிறது அவங்களுக்கு தொழிலாக செய்கிறாங்க விசாரித்து பார்ப்பாங்க ஏதாவது குடும்பம் பிரச்சனையாக இருந்தால் அவங்க நம்பரை எடுத்துகிட்டு போய்ட்டு கால் பண்ணுறது நான் உங்களோட நீங்கள் இந்த இந்த பேரா ரைட் உங்களுக்கு ஏதோ சின்ன சூனியம் செய்யப்பட்டீங்க என்கிட்ட வந்து நான் அதை வெட்டுவேன் சூனியத்தை வெட்டுவேன் கூப்பிட்டு எடுத்து இவர் அதை அவராக கிரியேட் பண்ணி அவராக ஏதாவது ஆட்களை செட் பண்ணி சூனியத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது நீங்கள் அப்படி போக வேண்டிய அவசியம் இல்லை இதெல்லாம் இன்றைக்கி சர்வசாதாரணமாக ஏமாற்று வேலைகள் நடக்கிறது ரசூஸ் அல்லாஹ் செல்லம் சூரா பக்கரா ஓத சொன்னாங்க இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது அதுலேருந்து பாதுகாப்பு கிடைக்கும் காலை மாலை அவராதுகள் திக்கர்களை ஓதுங்க குரான் வீட்டில் ஓதுங்க திக்கர்கள் துவாவுக்களோடு இருங்க ஒன்றும் நடக்காது அது அல்லாமல் சும்மா எடுத்ததுக்கெல்லாம் எனக்கு மனசு ஒரு மாதிரி இருக்குது கணவனோட பேசுறதுக்கு பிடிக்குது இல்லை கணவனோட நான் சேர்ந்திருக்கிற விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு எனக்கு சூனியம் செய்யப்பட்டி எல்லாத்தையும் சூனியம் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆ சூனியம் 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 இது எல்லாத்துக்குமே தாக்க முளைக்கும் நம்ம நினச்சிடக்கூடாது அதெல்லாம் நாடாக நடக்கும் ஆனா அதுக்கு பாதுகாப்பு விஷயங்கள் இருக்குது குரானோட திக்கிரோட அவுராதுகளோட காலை மாலை துவாக்களோட இருந்தா நல்ல சதக்காக்கள் தர்மங்கள் கொடுத்து நல்ல ஈமானோட இருந்தா இது தாக்கமளிக்காது அல்லா நாங்க பாதுகாப்பு இருந்தால் எங்களுக்கு ஒண்ணு வராது அன்புக்குரிய சகோதரிகளே ஆனா அல்ல நாடுங்க எதுவும் ஏற்படலாம் ஆனால் எல்லாத்துக்குமே இதை நினைச்சு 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 சிலர் இதை மூலைமார்கள் பண்ணுகிறார்கள் சில மனிதர்கள் பண்ணுகிறார்கள் மனிதர்களை தவிர இப்படி சிலர் பண்ணுகிறார்கள் என்பது உங்களை அழிக்கும் எப்படி அளிக்கும் ஒருவர் யாருக்காவது சூனியம் செய்ய போறாருண்டா சில பொழுது அவர் இந்த பாவத்தில் ஈடுபடுகிற பொழுது ரசுலா என்ன சொன்னாங்க உங்களை அழிக்கிற பாவங்களும் நீங்க விடுங்க இவர் இன்னொரு ஆளுக்கு சுனியம் செய்ய போவார் ஆனால் சில பொழுது அவர் செய்கிறவருக்கு பாதிப்பு ஏற்படாது செய்கிறவருக்கு செய்யப்படுறவருக்கு யாருக்கா இவர் செய்கிறாரோ அவருக்கு ஏற்படுற பாதிப்பை விட இவருக்கு கூட பாதிப்பு ஏற்படும் எல்லாருக்கும் வெற்றி கிடைக்காது இவன் ஒரு அநியாயமாக ஒருத்தனுக்கு ஒரு விடயத்தை செய்யும் பொழுது அல்லாஹுத்தாரா சில பொழுது இவனை தண்டிப்பான் இவன் அழிச்சிருவான் அல்லாஹ் அப்ப எனவே நாங்க இதை இப்படி நம்ப வேண்டிய முறைப்பட நம்பி அதில் கை வைக்கக்கூடாது ஆனால் நாங்கள் ஓத வேண்டிய திக்கர்கள் துவாக்களை ஓதி எல்லா இடத்துல நாங்கள் எப்பயுமே இபாதத்தோட தொழுகையோட திக்கர்களோட அவுராதுகளோட சதக்காவோட தர்மத்தோடு இருந்தால் எங்களுக்கு எதுவும் ஏற்படாது இதை உங்களை அழிச்சிடும்னு சொன்னாங்க எனவே ஒரு மனிதன் இதை நோக்கி போறது இதை செய்ய போறது என்பது தன்னைத்தான் அழிவில் போட்டுக்கொள்வது என்பது அரசு சொன்னாங்க அதே மாதிரி தான்